Hi, welcome to Saidaniya YouTube channel. இன்றைக்கி நான் செவ்வாய்க்கிழமை வேலுக்கு அபிஷேகம் பண்ணி வேல் வழிபாடு செஞ்ச அந்த வீடியோ தான் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ வார வாரம் செவ்வாய்க்கிழமை நான் வேலுக்கு அபிஷேகம் பண்ணி எளிமையான முறையில் நான் பூஜை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அந்த பூஜை வீடியோ தான் நான் வந்து ஷார்ட்ஸ்லேயும் ஷேர் பண்ணுவேன். இப்போ நான் லாங் வீடியோலையும் போடுறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சிம்பிளாக வெறும் பால் மட்டும் வச்சும் அபிஷேகம் பண்ணலாம். நான் வந்து பால், பன்னீர், விபூதி இது மூணுத்துலேயும் நான் அபிஷேகம் பண்ணிட்டேன். ஸோ அபிஷேகம் பண்ணிவிட்டு வேலை வந்து மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுட்டு நம்மளால் முடிஞ்ச நெய்வேத்தியம் வந்து நான் வந்து முருகருக்கு வந்து வைப்பேன். இன்றைக்கி நான் ஆப்பிள் தான் வச்சுருக்கேன். சிம்பிளாக வந்து பழம், பால், பழம் எது வேணாலும் வச்சுக்கலாம். இப்படி தான் வைக்கணும் அப்படி தான் வைக்கணும்னு எந்த ஒரு ப்ரொசீஜரும் கிடையாது. நம்மளால் என்ன முடியுமோ அதை நம்ம வச்சு எளிமையான முறையில் வழிபட்டால் கூட இறைவன் நமக்கு அருள் புரிவார். செவ்வாய் ஹோரை டைமில் நம்ம முருகனை வழிபடும்போது நமக்கு அதீத பலன்களை கொடுக்கும். நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னா ஹோரை டைமில் நம்ம வேண்டிக்கிட்டு முருகனுக்கு வெற்றிலை தீபம் போடும்போது அந்த பிரச்சனை வந்து நமக்கு சால்வ் ஆகிறத நம்ம கண் கூட பார்க்கலாம். குறிப்பாக கடன் பிரச்சனை, ரொம்ப கடன் வந்து இக்கட்டான சூழ்நிலையில் இருக்கும், கடன் பிரச்சனை எங்களுக்கு தாங்க முடியல அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த செவ்வாய்க்கிழமையில் வர ஹோரை டைமில் முருகனுக்கு வெற்றிலை தீபம் போடுங்க. வெற்றிலை தீபம் போட்டு வேல்மாறல் அல்லது கந்த சஷ்டி கவசம், அப்படி இல்லைன்னா எளிமையாக ஓம் சரவணபவ அப்படின்னு சொல்லி 108 முறை சொல்லிவிட்டு திருச்செந்தூர் முருகனை நினச்சி நல்ல விதமாக வழிபடுங்க. ஸோ கண்டிப்பாக உங்கள் கடனை அடைக்கிறதுக்கான வழியை வந்து அந்த முருகன் வந்து உங்களுக்கு அமைத்து கொடுப்பாரு. நான் வந்து ஹோரை டைமில் தான் வந்து விளக்கு போட்டு சாமி கும்பிட்றேன். வார வாரம் நான் இதை பண்ணிகிட்ருக்கேன். ஹோரை டைம் பார்த்திங்க அப்படின்னா செவ்வாய்க்கிழமையில் காலையில் 6 to 7, மத்தியானம் 1 to 2, night வந்து 8 to 9. இது மூணுத்தில் உங்களுக்கு எந்த டைம் வந்து உங்களுக்கு ஒத்து வருதோ, காலையிலையா இல்லை மதியமா இல்லை இரவா அப்படிங்கிறது உங்களோட வசதிக்கு தகுந்தாப்புல நீங்கள் சூஸ் பண்ணிக்கிட்டு அந்த டைமில் கண்டிப்பாக வந்து இந்த பூஜை நீங்கள் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் பண்ணிட்டு வரும்போது முருகப்பெருமானோட பரிபூரண அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். நீங்கள் எதை நினச்சி இந்த பூஜை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக அந்த பிரார்த்தனையை அந்த கந்த கடவுள் நிறைவேற்றி கொடுப்பார்.
நமக்கு எவ்வளவு சோதனை வந்தாலும் இடர்பாடுகள் வந்தாலும் நம்ம வந்து செய்கிற பூஜையை வந்து நம்ம நிறுத்தக்கூடாது. நம்ம நம்பிக்கையோடு எவ்வளோ சோதனையை நமக்கு கொடுத்தாலும் நான் உனக்கு செய்ய வேண்டிய பூஜையை செஞ்சே ஆவேன்னு நம்ம மனசு நிறைய நம்பிக்கையோடு நம்ம இறைவனை வழிபடும்போது கண்டிப்பாக நம்மளை அந்த கஷ்டத்துலேருந்து அவர் காப்பாற்றுவார். இதுதான் என்னோடய பாலிசி. எப்போதுமே வந்து நமக்கு ஒரு சோதனை வந்துடுச்சுன்னா நான் இவ்வளோ சாமி கும்பிட்றேனே, எனக்கு இவ்வளோ சோதனை வருதே அப்படின்னு நம்ம எப்போதுமே யோசிக்கக்கூடாது. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.